பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Welcome to Sherifa's அடுப்படி. இப்போ நான் செய்ய போகிற ரிமார்க்கபிள் டிஷ் வந்து பட்டை மிளகா GRAVY. அதற்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எது எதுன்னு நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. உப்பு, தக்காளி, மிளகாய், இது மிளகாய்த்தூள், 7 வரமிளகாய், இஞ்சி பூண்டு. இது வந்து 1/4 கிலோ கறிக்கு உள்ள ரெசிபி. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். அதுக்கு வேணுங்கிற எண்ணெயை ஊற்றணும். ரெண்டு குழி கரண்டி எண்ணெயை நான் ஊற்றுறேன். அப்புறம் நம்ம வந்து இந்த தக்காளியை வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளியை நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்ச மிளகாவை நம்ம போடணும். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்ச கறியை போடணும். உப்பு கொஞ்சம் போடுங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த கறியோடு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு அப்புறம் குக்கரை மூடிடுங்க. அப்புறம் குக்கரை மூடிடுங்க.
மூடிட்டு விசில் போட்டுருங்க. ஒரு 6 விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். விசில் முடிஞ்சவொடனே அப்புறம் பார்க்கலாம். 6 விசில் வந்துருச்சு. நான் இப்போ குக்கரை திறந்துட்டேன். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு தண்ணியை வற்ற வைக்கணும். கொஞ்சோண்டு கலருக்காக நான் கேசரி பவுட்ரு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதும் இந்த தண்ணி நல்லா கொதித்து வற்றணும். வற்றின பிறகு பார்க்கலாம். இப்போ குக்கரை திறந்தாச்சு. தண்ணி நல்லா வத்திருச்சு. அது நல்லா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வந்ததும் பட்டை மிளகா கிரேவி ரெடி ஆயிரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பட்டை மிளகா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பட்டை மிளகா கிரேவி எல்லாருக்கும் பிடிக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இன்ஷால்லா பார்க்கலாம் அடுத்த வாட்டி. அல்ஹம்துலில்லாஹ்.